வல்லுவர் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இன்றைய இறை வார்த்தை உடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் பதினாலு பதினேழு.
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும்
உலகம் சத்திய ஆவியானவரை காணாமல்
அறியாமலும் இருக்கிறபடியால்
காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால்
அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
இரண்டாவது, நீ உலகம் மக்கள் பரிசுத்த ஆவியை சத்திய ஆவியை அறியாதனால அவரை காணாமலும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்காங்க. உலகத்தில் உள்ள வித்தியாசம். முதா சொன்னேன், உலக பிரகாரமாக வாழுகிற கிறிஸ்தவன் நஷ்டப்படுத்துகிற வாழ்க்கை, நீ நஷ்டமாக்கிக்கிட்டு இருக்க ஜீவனை. ரெண்டாவது, உலகம் சத்திய ஆவியானவரை அறியலை, அதனால அதை பெற்றுக்கொள்ளலை. நீங்களும் நானும் நாம் அவரை அறியும்படி நமக்குள்ள வாசம் பண்ணி நமக்குள்ள அவர் உலாவுறாரு, அவரை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். நீ பரிசுத்தாவியை பெற்றும் அவரால் செயல்படுத்தியும் அவரை பற்றி அறிந்த பிறகும் நீ உலகத்திற்கு போவையானால் அந்த சத்தி இது வரும் பலன் உனக்கு தெரிஞ்சிருந்து மறுதளிச்சீங்கன்னா மறுபடியும் இயேசுவை சிலுவையில் அறையிறீங்கன்னு அர்த்தம். மறுபடியும் அவரை துக்கப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை அவரை துன்பப்படுத்துகிறது. முத்திரையாய் பெற்ற பரிசுத்தாவியை துக்கப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். இந்த செய்தியை கேட்கிற நீங்க ஆண்டவருக்காக வாழும்படி அவர் எஜமானா கருதி நம்முடைய எஜமானுக்காக வாழ வேண்டிய வாழ்க்கையை விட்டுட்டு உலகத்தாரை போல பரிசுத்தாவியை பெறாதவனைப் போல அவர் நமக்குள்ள இருக்கிறார் என்று அறியாதவனைப் போல நீ வாழ்வீர்களானால் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் இனி வரும் பலனை அறிந்தவர்கள் மறுதலித்து போனால் மறுபடியும் அவர் புதுப்பிப்பது கூடாத காரியம் இருக்குது. இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம். இவ்வளவு மேன்மையான ஆவிக்குரிய நிலையிருந்தும் நீ உலகத்துக்குள்ள வாழ்ற அப்படின்னா நீ உன்னை மறுபடி புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எச்சரிக்கிறார். உலகம்தான் சத்திய ஆவியை அறியலை, காணலை, பெற்றுக்கொள்ளலை. இதெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்குள்ள வாசம் பண்ணுகிற சத்திய ஆவியானவரை அறிந்த பிறகும் நீ மறுதளிச்சு போனேன்னா, இவ்வளவு ஆவிக்குரிய நன்மை பெற்று நீ உலகத்துக்குள்ள வாழ்வே அப்படின்னா, உன்னை எஜமான இயேசு கிறிஸ்துவ மறந்து வாழ்வாயானால் உன் வாழ்க்கையை நீயே நஷ்டப்படுத்தி மறுபடியும் அவர் துக்கப்படுத்தி வாழ்றதுனால நீ முத்திரையே பெற்ற பரிசுத்தாவி என்னை துக்கப்படுத்தினேன்னா வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்காது. நடத்துகிற ஊழியக்காரனாக இருக்கிற உன்னை போதித்து நடத்துகிற ஊழியக்காரங்களுக்கு இரவும் பகலும் விழித்திருக்கிறபடியால் அவர் கீழ்ப்படிந்து அடங்குகின்றிருக்கு. இப்போ பரிசுத்தாவியானவர் கீழ்ப்படிந்து அடங்கும் போது தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். இன்னும் சொல்லப்போனால் கீழ்ப்படிதல் உள்ளவர்கள் தான் பரிசுத்தாவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கன்று. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கீழ்ப்படியாமையினாலே தேவனை துக்கப்படுத்தி கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதத்தை நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறவர்களே, இதை கேட்டு எச்சரிக்கப்பட்டு உலகத்தின் வழிபாடுகளை விட்டு, உலக சிநேகங்களை விட்டு, உலகத்தை விட்டு வெளியேறி உன்னதருடைய அழைப்பை நீங்கள் சார்ந்து எஜமானை கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றி அவரை பிரியப்படுத்தி, பிரியமானவனே அப்படி சொல்றாரு, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவரை பிரியப்படுத்துங்க. அவருக்கு பிரியமாய் தாவீதை சொன்னது போல, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன், எனக்கு சித்தமானது பிரியமானவனே செய்வான். நீங்க கர்த்தருக்கு பிரியமானபடி செய்வீர்கள் ஆனால் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். தேவனுக்கு பிரியமானது எது என்று கேட்டு தெரிந்தெடுத்து அவருக்குள் வாழ்கிற வாழ்க்கையை வாழ தீர்மானியுங்கள். அப்பொழுது இந்த உலகத்தில் நீங்கள் கனிதரு செடி கொடி நீங்கள் எண்ணிலும் வார்த்தை உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்றதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். எப்படி எஸ்தரை பார்த்த அகாஸ்வேரு கண்களை தயவு கிடைச்சதோ அவன் வேண்டியதெல்லாம் எஸ்தர் ராஜாத்தியே உன் வேண்டுதல் என்னன்னு கேட்டார். தேசத்தின் பாதியை கூட கொடுக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற தெய்வ பிள்ளைகள், நீ கர்த்தருக்கு சித்தமானதை அவர் எஜமான விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஊழியனாய் இருந்தா கண்டிப்பா அவர் வருவார். உண்மை உத்தம ஊழியனே என் எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசின்னு சொல்லி ஒரு அழைக்கு நாள் வரும், உன்னை சந்திக்கு நாள் வரும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாருங்கள் என்று எலியேசரை அழைத்த லாபானை போல நீங்களும் நானும் கர்த்தரால் welcome வரவேற்கப்படுவோம். இந்த செய்தியின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவாராக. முத்திரையை பெற்ற பரிசுத்தாவி துக்கப்படுத்தாதிருங்க. இன்றைக்கே தீர்மானம் பண்ணி உங்கள் உலக வாழ்க்கைக்கு முடிவு கட்டி உன்னதருடைய அழைப்பு எஜமான கிறிஸ்துவுக்காக வாழ்கிற வாழ்க்கை தேர்ந்தெடுத்து அவரை சந்தோஷப்படுத்துங்க. அவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க.
உங்கள் வேண்டுதலெல்லாம் கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளை, ஒருவேளை கடந்த காலத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட மறுதளித்த பின்வாங்கி போன அனுபவத்தில் இருக்கலாம். இன்று ஒரு ரட்சணிய காலம், இன்று அனுக்கிரக காலம், ரட்சணிய நாள், அனுக்கிரக காலம். மனம் திரும்பி தேவ சித்தத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களை மறுபடியும் உயிர்ப்பித்து மேன்மைப்படுத்துவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.